உள்ளே போயிடுச்சுங்களா? எடுங்க எடுங்க. நீங்கள் உங்களால் நீங்கள் தான் எடுக்கணும். அம்மா எடுத்துடட்டுமா? வேண்டாமா? நீங்களும் எடுத்துருவீங்களா? ஆ சரி, எடுங்க எடுங்க. மெதுவா மெதுவா மெதுவா. வேண்டாமா? சரி, உள்ளே விட்டு ஒரு காயின் எடுங்க பார்க்கலாம். எடுங்க எடுங்க. அண்ணா படிச்சிட்டியா? அண்ணன் அடிக்கக்கூடாது. நீங்கள் இந்த பக்கம் எடுங்க. என்னது உள்ளே இருக்கா? சரி, ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு. ம் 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 ஒரு காயின் வந்துச்சா? ம் ஏ சூப்பர். கொண்டு வாங்க கொண்டு வாங்க. ஆ ஓகே ஓகே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிற கேரம் போர்டு காயின் பூரா சோஃபா கடியில் தள்ளி விட்டுட்டு ஒன்று ஒன்றா சீமத்தை வச்சு அவரே எடுக்கிறாருங்களாமா. இல்லை நான் எடுத்துறேன்டான்னு சொன்னால் இல்லை இல்லை நானே எடுத்துக்குவேன் அப்படிங்கிறாரு. பாருங்களேன். எங்கே வெளியில் போகிறீங்க? அங்கே இருக்குதுங்களா? அண்ணா கிட்ட இருக்குதா? சரி எடுங்க எடுங்க. வர மாட்டேங்குதுங்களா? சரி நீங்கள் இந்த பக்கம் வந்து எடுங்க வாங்க. ம் ட்ரை பண்ணுங்க. எத்தனை காயின் எடுத்துருக்குறீங்க? எங்கே காமுங்க. இவ்வளோ தான் எடுத்துருக்குதா? ஒரு டப்பா ஃபுல்லாக காயின் இருந்தது. எங்கேப்பா மீதி காயின் எல்லாம்? எல்லாம் சோஃபா கடியில் போயிடுச்சா? ஆ சரி எடுங்க எடுங்க. ஆ அதில் போடுறீங்களா? சரி எடுத்து எடுத்து போடுங்க. அண்ணன் ஸ்கூலுக்கு லேட்டாச்சு, நீங்கள் போடுங்க, சீக்கிரம் போடுங்க. போகலாம், கொண்டு அண்ணனை கொண்டு விட்டுட்டு வரலாம். நீ காயின் எடுக்கிறதுக்குள்ளே உங்கள் அண்ணன் எத்தனை அடி வாங்குறதுன்னு தெரியல. ம் அப்படி உட்காந்தா தான் முடியுமா? ம் ட்ரை பண்ணு. ம் வாடா வாடா வாடா, வெளியில் வெளியில் வா. வந்துச்சா? வரலீங்களா?
தண்ணி கொட்டிட்டு போகிற. ஆ, ஓரமாக வைக்கட்டுங்களா? சரி, ஓரமாக வச்சிடுறேன். ம், ஓகே. அங்கே வைக்கிறதுங்களா? சரி, வச்சிட்றேன். ம், இப்போ எடுங்க எடுங்க. நிறைய உள்ள போயிடுச்சுங்களா? சரி, பையன் ரொம்ப ட்ரை பண்ணிட்டாங்க. ஸோ நானே அவனுக்கு ஹெல்ப் பண்ணி எல்லா காயின்ஸும் எடுத்து கொடுத்துட்றேன். இப்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே தான் எல்லா காயின்ஸும் உள்ளே போட்டு வச்சுருக்கான். எடுங்க எடுங்க எடுங்க, எல்லா காயினும் எடுங்க. ஆ சரி, கொடுங்க. கொடுங்க கொடுங்க. ம் ம் ஆ சரி, நான் கொட்டி வச்சுட்டு வரேன். நீங்கள் எடுங்க. எடுத்துட்டிங்களா? வாங்க. நீங்களே எடுத்துக்கிறீங்களா? ம், எல்லா காயினும் எடுத்துட்டிங்களா? சூப்பர். எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க? அங்கே எதுக்கு வைக்கிறீங்க? சோஃபா பின்னாடி தள்ளி விடணும். வந்துருங்க, வாங்க, இங்கே வாங்க.